தமிழகத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கு மின்சாரம் இல்லை என்பது ஒரு சொல் அல்ல, மின்சாரமே இல்லை என்பது மறைந்து போன சொல்லாக மாறிவிட்டது. காரணம், மின்சாரம் என்ற வார்த்தை புதிய வார்த்தையாக இனிமேல் தான் பயன்படுத்த வேண்டும். திமுக ஆட்சியிலே மின்சாரம் இல்லை என்று சொல்லித்தான் அதிமுக பிரச்சாரம் செய்தார்கள். நாங்கள் இல்லை என்று சொல்லவில்லை, இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு தட்டுப்பாடு இல்லை. ரெண்டு மணி நேரம் இருக்கும். ஆனா இந்த ஆட்சியில பத்து மணி நேரம் மின்சாரம் இல்லை. ஆனா அந்த ஆட்சி என்ன சொன்னாங்க, ஆட்சிக்கு வரும்போது தடையில்லா மின்சாரம் தரேன்னு சொன்னாங்க. தடையில்லா மின்சாரம்னா இருபத்தி நாலு மணி நேரம் மின்சாரம் தரேன்னாங்க. ஆனா இந்த ஆட்சி வந்தவரை இருபத்தி நாலு மணி நேரம் மின்சாரம் கொடுத்தாங்களான்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபது மணி நேரம் மின்சாரம் இல்லைன்ட்டாங்க. கிராமப்புறங்கள்ல விவசாயம் பாதிக்கப்பட்டுடுச்சு. நெசவாளர்கள் எல்லாம் இன்னைக்கு தறி நெய்ய முடியல. வீட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாம் சமையலுக்கான பொருட்களை செய்யறது கிரைண்டரோ மிக்சியோ ஓட்ட முடியல. படிக்கிற பசங்க எல்லாம் படிப்பு படிக்க முடியல, கரண்ட் இல்லாம படிக்க முடியல. இப்படி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுல எப்பவுமே நடந்ததில்லை, இப்பதான் நடந்திருக்கு. கடந்த ஆட்சியை குறை சொல்லுகிற jayalalitha இந்த ஆட்சி அமைந்தோட என்ன செஞ்சிருக்கணும், புதிய மின்சார திட்டத்தை கொண்டு வந்திருக்கணும். சரி, புதிய மின்சார திட்டத்தை கொண்டு வந்து அது செயல்படலைன்னா கூட மத்திய தொகுப்புல இருந்து மின்சாரத்தை போடணும். ஏன் கடந்த ஆட்சியில கலைஞர் வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட போய் கிட்டத்தட்ட ஆயிரம் மெகாவாட் மின்சாரத்தை கொண்டு வந்தாரு ஆண்டுக்கு. பத்தாயிரத்துக்கு குஜராத் இன்னும் சில மாநிலத்துக்கு போய் கூடுதல் விலை கொடுத்து வாங்கிட்டு வந்து கொடுத்தோமே. ரெண்டையும் ஏன் jayalalitha இது வரைக்கும் செய்யல? செய்ய மாட்டாங்க. ஏன்னு கேட்டா அவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லை. உதாரணமா கூடங்குளம் அணுமின் நிலையத்தை பொறுத்தவரையில அதை ஆரம்பத்திலே அதை செயல்பட விட்டு இருந்தா இந்நேரம் ஆயிரம் மெகாவாட் மின்சாரத்தை இந்த ஆட்சி அனுபவித்திருக்கும். ஆரம்பத்துல அது கூடாதுன்னு அமைச்சரவை கூட்டம் போட்டு அதை நிறுத்தினவங்க jayalalitha. மத்திய அரசு கடிதம் எழுதினாங்க, அணுமின் நிலையத்தை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு. சாரி, அணுமின் நிலையத்தை ஸ்டாப் பண்ணுனாங்க. அது மாதிரி இப்ப அணுமின் நிலையம் செயல்படாம தடுத்தது jayalalitha. வேற வழியே இல்ல, கரண்ட் வேணும் மின்சாரம் வேணும்னு இப்ப பல்ட்டி அடிச்சு திரும்பியும் கூடங்குளத்துல அணுமின் நிலையத்தை திறக்க சொல்லி இன்னைக்கு அதுக்காக போலீஸை விட்டு பாதுகாப்பு கொடுத்து வேலை நடந்துகிட்டு இருக்கு. இதே முதல்ல செய்யல, செய்யல சரி எப்பயாவது லேட்டா செஞ்சிருக்கிறாங்க, நாங்க வரவேற்கிறோம். ஆனா இது இந்த மின்சாரம் எப்ப கிடைக்கும்? இன்னும் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகும் மின்சாரம் கிடைக்கும். இது காலதாமதத்துக்கு யார் காரணம்? jayalalitha தான் காரணம். ஆக இப்ப மின்சாரம் இல்லை என்பதை விட மின்சார கட்டணம் வேற அதிகமாகி போச்சு. நூறு சதவீத மின்சாரத்தை நூத்தி எழுபது சதவீத மின்சாரம் விலை இன்னைக்கு ஏத்திட்டாங்க. குறிப்பா சொல்ல போனா ரெண்டாயிரம் ரூபாய் கரண்ட் பில் கட்டியிருந்தாங்கன்னா நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கட்டுறாங்க. பத்தாயிரம் ரூபாய் கட்டியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறாங்க. ஐநூறு ரூபாய் கட்டியிருந்தாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறாங்க. இதுல நடுத்தர வர்க்கம், பண பணக்காரங்க, ஏழை இதெல்லாம் பார்க்க முடியாது. மின் கட்டணம் எல்லாருக்கும் வந்துருச்சு. வீட்டுக்கு வீடு, வாசலுக்கு வாசல், தெருவுக்கு தெரு, நாடு பூரா இதே பேச்சு. மின் கட்டணம் ஏறி போச்சு, மின் கட்டணம் ஏறி போச்சு. jayalalitha இப்ப என்ன சொல்ல போறாங்க? மின் கட்டணம் ஏறி இருக்கிறத jayalalitha குறைக்கலாம், உதாரணமா டாஸ்மாக் கடை மூலமா, பிராண்டி விற்கிற கடை மூலமா இருபதாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வருது இந்த ஆட்சிக்கு. அதுல இருந்து ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய் எடுத்து மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தை கொடுத்துட்டு இந்த மின் கட்டணத்தை குறைச்சிருக்கலாம். ஆனா மின் கட்டணத்தை குறைக்கல. திமுக ஆட்சியை பொறுத்தவரையில மின்சார அமைச்சரா இருந்த ஆற்காடு பலர் விமர்சனம் பண்ணாங்க, கலைஞர் கூடயே சுத்துறாரு, இவர் எங்க பாக்குறாரு மின்சாரத்தை சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டீங்க சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டீங்கல்ல. இப்ப உங்க அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் முதலமைச்சரோட சுத்துறாரா, இல்ல பொறுப்பு உணர்ந்து வேற என்ன ஏதாவது செய்துட்டு இருக்காரா, என்ன செஞ்சுட்டு இருக்காரு? யார் கூட சுத்துறாருன்னு தெரியலையா. மின்சாரம் எங்க போச்சு? மின்சாரம் கிடைக்கல. ஆனா இதற்கு என்ன காரணம்னா ஒரு நிலையற்ற அரசாங்கம், ஒரு இன்னும் சொல்ல போன நிர்வாக கோளாறு உள்ள ஒரு அரசாங்கம். அதிமுக ஆட்சி இப்பொழுது நடைபெறுவதாக ஆட்சி தெரியல. அந்த ஆட்சி நடைபெறாத ஆட்சியை கண்டிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் வந்திருக்கிறோம். மந்திரிங்க இருப்பது தெரியல, ஆட்சி நடக்கிறது தெரியல, முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்களான்னு சந்தேகமா இருக்கு. கொடநாடுன்றாங்க, போயஸ் கார்டன்றாங்க. மின்சாரம் முதல்ல கொடுங்க, மின்சார விலையை குறைங்க. மின் கட்டணங்கிறது ரொம்ப கடுமையான இருக்கு. அந்த மின் கட்டணத்தை மாத்துற வரைக்கும் நமக்கு ஓய்வில்லாமல் மக்கள் இந்த ஆட்சி எதிர்க்க வேண்டும். இந்த ஆட்சியை மாற்றினால்தான் மின்சார கட்டணம் குறையும். அதற்கு ஒரு கடிவாளம் வரப்போற நாடாளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலில் இந்த ஆட்சிக்கு ஒரு சரியான பாடம் கற்பித்து மின் கட்டணத்தை குறைச்சி மின்சார பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய வேண்டியது மக்கள் கையில் தான் இருக்கிறது. மக்கள் இந்த ஆட்சிக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும்.